Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த பையனுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு திட்டுறாரு. யாருங்க சொல்றீங்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. சென்னைக்கு ஒருத்தன் போயிருக்கானே, அவனுக்கு தான், அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனா சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கோமதி மீனா ஏதாவது உனக்கு கால் பண்ணுச்சா அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். அந்த பிள்ளை ட்ரைனிங்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாரு பழனி. சொல்லு கோமதி, அது ஏதாவது கால் பண்ணுச்சா அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். கால் எதுவும் பண்ணலைங்க அப்படின்னு ரொம்ப தடுமாறி சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. தங்கமயில் பாண்டியன்ட்ட சொல்றாங்க, அந்த மீனா கால் எதுவும் பண்ணல மாமா, ஆனா மெசேஜ் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் பையன் எதுக்கு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு எதுவும் சொல்லுச்சா அப்படின்னு கேக்குறாரு பாண்டியன். அதை பத்திலாம் எதுவும் சொல்லல மாமா, அவங்க போட்டோ தான் ராஜி செல்லுக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். இல்லைங்க, அவங்க சென்னை போனாங்கல்ல, அந்த போட்டோ தான் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க கோமதி. தங்கமயில் ரொம்ப வெகுளியா பேசுற மாதிரி, என்னத்த சென்னைன்னு ரொம்ப மொட்டையா சொல்றீங்க, அவங்க பீச்சுக்கு போய் போட்டோ அனுப்பியிருக்காங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க, நீ காமி ராஜி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பீச்சுக்கு போற வழியில தம்பி செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும், ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்களே, போன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கேன்னு நான் பதறி போய் இருந்தா ரெண்டு பேரும் பீச்சுக்கா போயிருக்கிறாங்க அப்படின்னு கோவப்படுறாரு பாண்டியன். அப்ப எல்லா விஷயம் தெரிஞ்சு நீ ஏன் சொல்லாம இருக்கிற கோமதி அப்படின்னு கேக்குறாரு. சொல்லக்கூடாதுன்னா இல்லைங்க, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க கோமதி. உனக்கு எல்லா விஷயம் மறந்துரும், இப்ப இவங்க பீச்சுக்கு போனது, ராஜி டியூஷன் எடுத்தது எல்லாமே உனக்கு மறந்துரும்ல அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு விஷயத்த பத்தியும் தங்கமயில் தான் என்கிட்ட சொல்லுச்சு அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்லணும்னு சொல்லலத்த, வேற ஏதோ சொல்ல வந்து டியூஷன் விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். பழனி சரவணன்ட்ட சொல்றாரு, இந்த புள்ள என்ன இவ்வளவு வெகுளியா இருக்கு, நம்ம வீட்டுல இருக்கவங்கள பத்தி கொஞ்சம் டியூஷன் எடுப்பானேன்னு அப்படின்னு சொல்றாரு. இனிமே இந்த வீட்டுல எந்த விஷயமும் எனக்கு தெரியாம நடக்கக்கூடாது, அப்படி நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொலைச்சிருவேன் அப்படின்னு கோவப்பட்டு திட்டிட்டு போறாரு பாண்டியன். ராஜிட்ட இப்போ கோமதி ரொம்ப கோவமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. செந்திலும் மீனாவும் கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து எங்கேயும் வெளியில தனியா போனதில்ல, கடவுளா பார்த்து ஒரு ட்ரைனிங் அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பீச்சுக்கு அவங்க போன விஷயத்த உடனே தங்கமயில் எதுக்காக மாமாட்ட போட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயிலுமே இப்போ கிச்சனுக்குள்ள வராங்க. ஆம்லேட் போடணும்னு சொன்னீங்களே, நான் போட்டு தரட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, செந்திலும் மீனாவும் பீச்சுக்கு போன விஷயத்த நீ எதுக்காக மாமாட்ட சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க கோமதி. அவர் கேக்குறப்ப நாங்களாம் அமைதியா தானே இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் தம்பியோட செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு மாமா பதறி போய் கேட்டாரு, அதான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். ராஜிக்கு தங்கமயில் நடந்துக்கிறத பார்த்து ரொம்ப கோவம் வருது. நீங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சு பண்ற காரியம் எல்லாம் தப்பாதான் முடியுது அப்படின்னு கோவப்படுறாங்க. அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கும் அப்படிதான் டியூஷன் எடுக்கிற விஷயத்த பத்தி மாமாட்ட நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு, எங்க வீட்டுல நாங்க என்ன விஷயம் பண்ணாலும் எங்க அப்பாவுக்கு தெரியாம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். நீங்க மாமாட்ட அனுமதி வாங்கிட்டு தானே டியூஷன் எடுத்திருக்கணும் அப்படின்னு கேக்குறேங்க. டியூஷன் ஸ்டூடெண்ட்ஸ் ரெகுலரா வருவாங்களா, இதெல்லாம் சரியா வருமான்னு யோசிச்சு நாங்களே மாமாட்ட சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. அவர் ஏத்துக்கிற மாதிரி அத்தையும் புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களாலதான் எல்லா பிரச்சனையும் வருதுன்ற மாதிரி திட்டுறாங்க ராஜி. அதை கேட்ட தங்கமயில் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் என்னவோ இந்த குடும்பத்தை கெடுக்க வந்தவ மாதிரி என்னை பார்த்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அழுறாங்க.
ராஜிக்கு என் தங்கச்சி சுடர் வயசு தான் இருக்கும், என் தங்கச்சி கூட என்னை பார்த்து இப்படிலாம் பேசினது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கோமதி தங்கமயில சமாதானப்படுத்துறாங்க. அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டாமா அப்படின்னு சொல்றாங்க. நீ அழாதம்மா, மாமா அப்புறம் இதுக்கும் எங்களை தான் திட்ட போறாரு அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயில் இப்போ அங்க இருந்து போயிடுறாங்க. நான் ஒன்னும் தெரியாம பேசல, தெரிஞ்சுதான் பேசினேன் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. அவங்க பண்றது தப்புன்னு அவங்களுக்கு அப்பதான் புரியும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு கோமதி புலம்புறாங்க. இதுக்கிடையில தங்கமயில் அழுதுட்டு இருக்கிறாங்க. சரவணன் இப்போ அங்க போறாரு. அழுதியா மயிலு, உங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். அன்னைக்கு கதிர் தம்பி என்னை திட்டினாரு, இன்னைக்கு ராஜியும் அத்தையும் என்னை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாமாவுக்கு தெரியாம எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீ அம்மாட்டே ராஜிட்டே கேட்டுக்கலாம்ல, நீ ஏன் எதுக்கு டைரக்டா அப்பாட்ட பேசுற அப்படின்னு கேக்குறாரு சரவணன். இந்த வீட்டுல எல்லாரும் ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க, என்னை சேர்த்துக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி அழுறாங்க தங்கமயில். ஒண்ணு பண்ணு, இந்த வீட்டுல உன்னை யார் யாரு என்ன சொல்றாங்கன்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொடு, நான் எல்லார்ட்டையும் போய் கேட்கட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. இந்த சின்ன விஷயத்தெல்லாம் போய் நான் எல்லார்ட்டையும் பேச முடியாது அப்படின்னு சொல்றாரு சரவணன். சாப்பிட வா மயிலு அப்படின்னு கூப்பிடுறாரு. எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க தங்கமயில். சரி எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன் அப்படின்னு போயிடுறாரு சரவணன். எல்லாரும் என்ன கஷ்டப்படுத்துறாங்கன்னு இவர்கிட்ட சொன்னா இவர் என்ன இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க தங்கமயில். டைனிங் டேபிள்ல எல்லாருமே சாப்பிடாம பாண்டியனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா கதிர் வழக்கம் போல சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. பழனி சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு பசிச்சா சாப்பிட வேண்டியதானே மாமா அப்படின்னு அரசி சொல்றாங்க. அப்புறம் உங்க அப்பா வந்தா யாரு திட்டு வாங்குறது அப்படின்னு கேக்குறாரு. பாண்டியனுமே இப்போ அவங்க வந்துடுறாரு. என்ன தங்கமயில் சாப்பிட வரலையா அப்படின்னு சரவணன்ட்டு கேக்குறாரு. அவ பசிக்கலன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்றாரு சரவணன். தங்கமயில் இங்க வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். எங்க கூட உட்காந்து நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே தங்கமயில் மறுப்பு சொல்லாம சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. தங்கமயிலுக்கு நீ பரிமாறுமா அப்படின்னு சொல்றாரு ராஜிட்ட. கோமதி ராஜி ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றாங்க. நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கதிருக்கு பொரியல் வேமா அப்படின்னு கோமதி சொல்றாங்க ராஜிட்ட. ராஜி கதிருக்கு பொரியல் வச்சுட்டு ஏதோ பலமான யோசனைக்கு போயிடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.